முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1528. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 05.12.2023 செவ்வாய்க்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்கார மகாசக்தியே, ஓங்காரன் யானே உன்னுள் இருக்க ஓங்கார குடில் படைத்து அருளும் மாதவராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது தெல் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் 5/12/2023 செவ்வாய்க்கிழமை. தன்னிலே அரங்கன் தர்மம் தரணியை ஆளுவது உறுதியப்பா. மன்னவனாய் அரங்கன் பேரிலே மக்களுக்கு ஞான ஆட்சி அமைவதும் உறுதியப்பா. உறுதி தந்தேன் அரங்கன் தொண்டற்படை உலகத்தை மீட்டு ஞான வழி ஆறுமுக அவதார ஞானி வந்த அற்புதமான நோக்கத்தை பூர்த்தி செய்யவே ஞானபலம் கூட்டி ஜகமெல்லாம் தொண்டர் படைகளை ஐயன் முருகன் யான் உருவாக்குவேன். ஆற்றலான ஞானப்படை அமைப்பேன். அமைக்கவே அரங்கனால் இந்த மாற்றம் அகிலத்தில் நடக்க இருக்கவே சிந்தை வைத்து உலகோர் அரங்கனின் சேவடி போற்றிட உலகமெல்லாம் விந்தைப்பட ஆறுமுகன் இறங்கியே வெற்றிவேல் ஞான கொடியேற்றி ஆற்றல் பட ஞானவான்கள் களமிறங்க அரசியல் மாற்றமும் யானே புரிவேன். மாற்றத்தை அரங்கன் வழி யானே மகா அவதாரமாக நிகழ்த்தியிருக்க ஆற்றலோடு அரங்கனை நம்பி வந்தால் அகிலத்துக்கு அற்புதம் நிகழக்கூடும். கூடவே ஞானத்தை அரங்கன் வழி குவளையமெல்லாம் விதையாக விதைத்துள்ளேன். நாடவே உலகோர்க்கு நன்மை கிட்டும். நாடெங்கிலும் ஞான ஆட்சி மலரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே அவதாரமாயா.